ஹலோ மக்களே, குட் ஆஃப்டர்நூன். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ கரெக்டாக 3 மணி ஆகுது. சரிங்களா? நம்ம வந்து இப்போ வந்து பழைய கதையை சொல்கிறேன். அன்றைக்கி வந்து விட்டாச்சு, 2014 முடித்து அதோட நான் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்த கதையை முடிச்சாச்சு. இப்போ வந்து என்னென்னா, திரும்ப நான் அந்த முடிச்சுட்டு வந்தேன் பார்த்தீங்களா, திரும்ப பழைய கம்பெனியில் போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்து அங்கே 2 வருஷம் இருந்துட்டு நம்மளை விட்ட கிறகம் சும்மா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி 2017 சரிங்களா, திரும்ப ஒரு விசா வருது. யாருனாக்கா நம்ம சொந்தக்காரவங்க வந்து ஒருத்தர் விசா கொடுத்தாரு. அது வந்து எங்கன்னா ரியாத்துக்கு. சரிங்களா? ரியாத்தில் வந்து 2017 டிசம்பர், அதுவும் அதே டிசம்பர் தான். நமக்கு வந்தது எல்லாமே டிசம்பரில் தான் வந்திருக்கு. அதுவும் டிசம்பரில் வந்து என்ன டேட்டு வந்துச்சு, அது டேட்டு சரியாக தெரில. சரிங்களா? 2017 டிசம்பரில் வந்தேன். ஓகேங்களா? அந்த வீட்டுக்கு வந்து நான் பட்ட கஷ்டம் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை மக்களே. 2014 போயிட்டு வந்துட்டு திரும்ப 2017 வந்த கஷ்டமும் பெரிய கஷ்டம். அதே மாதிரி எங்கள் தெரிஞ்சவர் நம்மகிட்ட விசா எடுத்து கொடுத்தாரு. நம்ம வந்தோம், நல்ல வீடு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வந்தோம். வந்தால் எனக்கு கஃபீல் கிடையாது. அந்த வீட்டுக்கு வந்து கஃபீல் கிடையாது, லேடிஸ் தான் கஃபீல். இப்போ சொல்லுவாங்கள்ல, லேடிஸ் தான் நமக்கு கஃபீல். அப்படி இருக்கும்போது குடும்பம் வந்து அது பெரிய குடும்பம். எப்படின்னா அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாமே இருக்கிறாங்க. அப்படிங்கிற வீட்டில் இவங்க மேடம் வந்து ஒரு டாக்டரு. நான் வேலை பார்த்த இதில் வந்து டாக்டரு, நான் வேலை பார்த்த வீட்டில் வந்து டாக்டர், அவங்க வந்து டாக்டரு. சரின்னு சொல்லி வந்தாச்சு. வந்துட்டு அதே மாதிரி சென்னையில் ஏர்போர்ட்டில் வந்து போட்டேன் கனெக்டிங், அதே ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டு. திரும்ப வந்து ரியாத்தில் வந்து இறங்கிட்டேன். சரிங்களா? வந்து இறங்குனது இங்கே வந்து மதியானம் வந்து கரெக்டாக இருக்கும். ரியாத்தில் வந்து நான் மதியானம் இறங்குனேன். ஓனரோட தம்பி, நம்ம மேடம் அவங்களோட தம்பி வந்து நம்மளை வந்து பிக்கப் பண்ணாப்புல. பிக்கப் பண்ணி மதியானம் கொண்டு வந்து விட்றாங்கனாக்க மொட்டை பாலைவனம். எப்படி சொல்கிறது, பாலைவனம்னாக்க வீடு இருக்குது, வீடு வந்து பக்கத்தில் தான், பக்கத்தில் வீடு. நமக்கு வந்து அப்படியே சவுதியில் உள்ள ஆளுகளுக்கு தெரியும். எப்படின்னா வீடு இங்கே இருக்கும், நமக்கு அப்படியே காலி இடம் இருக்கும் பார்த்தீங்களா. காலி இடத்துல நமக்கு வந்து ஒரு கொட்டாய் மாதிரி, கொட்டாயினாக்கா அட்டைப்பட்டியில் இருக்கும் பார்த்தீங்களா, மர அட்டைப்பட்டி. மர அட்டைப்பட்டியில் ரூமு கொடுத்துருந்தாங்க. இது என்னடா ரூமு இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சி சரின்னு இருந்தேன். மர அட்டைப்பட்டி, அதுலேயும் மொத்தம் 2 டிரைவர். ஒரு இஸ்தலாவில் வேலை பார்க்க, அவங்க அப்பா வந்து இஸ்தரா வச்சுருந்தார். அதில் இஸ்தலாவில் வேலை பார்க்குற ஆளும் மேடத்தோட அவங்களோட அக்காவுக்கு அவரோட டிரைவரும் ஒருத்தர் இருந்தார். மொத்தம் நாங்கள் 2 பேர் தான். அந்த அட்டைப்பட்டிக்குள்ளே தான் 1.5 வருஷமாக நான் வந்து அந்த பாலைவனத்துக்கிட்ட தான் உட்காந்து நான் வேலை பார்த்தேன்.
பாலைவனம்னு சொல்ல முடியாது, பாலைவனம் மாதிரி காலி இடம். இங்கே சவுதியை பொறுத்தளவு உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாமே காலி இடமா தான் இருக்கும். அந்த இடத்துல நமக்கு அவுட்டரில் செட்டு போட்டு கொடுத்தாங்க, ரூம் கிடையாது, வெளியே செட்டு போட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் தான் தங்கணும். ஒரு ஏசி கிடையாது, ஏர் கூலர் தான். நான் போன அன்னைக்கு டிசம்பர் பனி இருந்தனால பரவாயில்ல. பனி காலத்துலேயும் போனோம்னு வைங்களேன், கையெல்லாம் விரைச்சி போயிடும், காலையெல்லாம் வெடிக்கும், உதடு வெடிக்கும், எல்லாம் வெடிக்கும். நான் ஃபஸ்ட் டைம் அனுபவப்பட்டனால ஜர்க்கின் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? அதெல்லாம் வந்துட்டு அந்த வீட்டில் உட்காந்து நான் 1.5 வருஷம் குப்பை கொட்டினேன். குப்பை கொட்டி முடித்ததுக்கப்புறம் ஒரு மாதம் புதுசுங்கிறனால என்ன பண்ணாங்க, புது வண்டி அந்த வீட்டிலே வந்து ஃபோர்டுன்னு சொல்லி ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் புது வண்டி இறக்கியிருக்காங்க. எனக்கு வந்து டிரைவிங் தெரியும், இருந்தாலும் அந்த பொம்பளை வந்து நம்மளை நம்பாமல் டிரைவிங் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நம்ம ஊர் டிரைவிங் ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது மக்களை. இங்கே எப்படின்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்து சவுதி அரேபியாவில் வந்து டிரைவிங் ஸ்கூலில் வந்து நம்மளை பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? காலையில் 5 மணிக்கு பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு மொத்தம் இருப்பாங்க ஒரு 50 பேர், ஒரு 20 பேர்கிட்ட இருப்பாங்க அந்த டிரைவிங் ஸ்கூலில். நமக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு ரவுண்டு. ஒரு ரவுண்டுக்கு நீங்கள் நினைப்பீங்க எவ்வளோ நேரம் இருப்பீங்க சொல்லுங்கள்? ஒரு ரவுண்டுக்கு எவ்வளோ நேரம் இருப்பீங்க? நம்ம ஊரில் அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோம்னா காலையில் 7 மணி 8 மணிக்கு போனோம்னா 1 ஹவரில் திரும்ப நம்மளை அமுச்சு விட்ருவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னா காலையில் 5 மணிக்கு எடுத்துகிட்டு போய் ரூமில் போட்டுருவாங்க. ரூமில் இருந்துட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டு மத்தியானம் சாப்பாடு அங்கே தான், நம்ம தான் ஆக்கி சாப்பிட்ணும். அதுவும் அங்கே எல்லாமே சேர்ந்து செய்கிறதுனால அந்த டிரைவிங் ஸ்கூல்லேயே நம்ம தான் ஆக்கி சாப்பிட்ணும். அந்த ஒரு ரவுண்டுக்கோசரம் வெளியே உட்கார வச்சுருவாங்க. வெளியே உட்கார வச்சு அது எப்போ கொடுக்குறாங்கன்றது தெரியும். ஆனால் அந்த 6 மணிக்குள்ளே, சாயந்தரம் 6 மணிக்குள்ளே ஒரு ரவுண்டுக்கு நம்மளை உட்கார வச்சுருவாங்க. சாப்பாடு டைம் 1.5 மணி நேரம், அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரவுண்டுக்கு ஒரு மாதமாக அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அப்படி இருந்துச்சு. ஒரு ரவுண்டுக்கோசரம் உட்காந்துருப்போம். அந்த எனக்கு டிரைவிங் தெரியும், அப்படி இருந்தும் எதுக்குடா இந்த கொண்டு வந்து இங்கே விட்ருக்காங்க அப்படின்னு மண்டையில் போட்டு அடிச்சுக்கிட்டு எனக்கு செம்ம கடுப்பு ஒரு மாதமாக. என்னடா அது அந்த வீட்டுக்கு போய் 2014 போய் இப்படி நமக்கு ஒரு பிரச்சனை, திரும்ப இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருப்போம்னு நினச்சி இங்கே வந்தாலும் இப்படி ஒரு நமக்கு பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனையாக வருதேடா அப்படின்னு நினச்சி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு சரின்னு சொல்லி ஒரு மாதம் ஓட்டின மக்களை கரெக்டாக 25 நாளில் டிரைவிங் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக எனக்கு வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. சரிங்களா? வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அப்புறம் டியூட்டி ஆரம்பிச்சிருச்சு. காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறது, 5:15க்கு வண்டி ஸ்டார்ட் ஆகும். 5:15க்கு வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் பண்ணி ரியாத்துலேருந்து நம்ம குறைசி ரோடு, குறைசி ரோடுன்னா எக்ஸிட் 36 இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த 36லேருந்து நம்ம கிங் அஜீஸ் காலேஜ் இது இருக்குது தெரியுங்களா? அஜீஸ் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல், அங்கே நம்ம குறைஷ் ரோடு கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்ரு டெய்லி ஒரு 15 கிலோமீட்ரு போயிட்டு போயிட்டு வரணும். அது வரது பிரச்சனை இல்லைன்னு வச்சிங்க. காலையில் போனோம்னா டிராஃபிக்கான டிராஃபிக்கு, பயங்கர டிராஃபிக் இருக்கும். அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக வண்டி நவுந்து நவுந்து போவோம். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறதா, எந்திரிச்சிட்டு அப்படியே கண்ணை சொருவோம், தூக்கமாக வரும் வண்டியிலே அப்படியே தூங்கி தூங்கிட்டு நம்ம போகிறது. அங்கே போயிட்டு நம்மளை திரும்பி அமுச்சு விட்டாங்கங்கிறீங்க, இல்லை, அங்கே வெயிட்டிங், அவங்களுக்கு வேலை முடிகிற வரையும் நம்ம அங்கே வெயிட்டிங் பண்ணணும். எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு அந்த இடத்துல நம்மளை வெயிட் பண்ணணும். நானும் கேட்டேன், என்னை ரூமுக்கு விட்ருங்க, நான் போய் சமைச்சு சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும், ரூமுக்கு விட்ருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி பார்த்தேன். நீ வண்டியை எடுத்துகிட்டு போனால் வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லி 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 சொல்லியே 2 வருஷம் அந்த வீட்டில் ஓட்டிட்டேன். என்னை வீட்டுக்கும் விட மாட்டாங்க. காலையில் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? 5 மணிக்கு 5:30க்கெல்லாம் ஒரு சமயம் 5 மணிக்கு வரும், ஒரு சமயம் 5:30 மணி. நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு ஃபஜர் பாங்க சொன்ன கையோடு எந்திரிச்சு ஒரு கப் அரிசியை ஊற வச்சு டக்குன்னு நைட்டே ஊற வச்சுருவேன். அதை எடுத்து போட்டு காலையில் 5 மணிக்கு சோத்தை மட்டும் வடித்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டுருவேன். டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு போகிறது மக்களை. காலை சாப்பாடு அங்கே ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றது, இல்லைன்னா ஒரு இடத்துல பட்னியாக இருந்துருவேன் வைங்க. காலை சாப்பாடு ஓடிடும். மதியானம் சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கவே இருக்குது கேரளா ஹோட்டலு. அங்கே கேரளா ஹோட்டல் இருக்கறனால ஒரு ரியாலுக்கு 2 ரியாலுக்கு குழம்பு வாங்கிக்கிறது. நம்ம சோறு வடிச்சிட்டு போயிடுறோம்ல, அதனால் குழம்பு வாங்கிக்கிறது. குழம்ப வாங்கி சோற்றுல போட்டு மதியானம் அப்படியே ஓட்டுறது. அவங்க மதியானம் 12 1 மணிக்கு டியூட்டி முடியும், ஹாஸ்பிட்டல் டியூட்டி. அதை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போவாங்கங்கிறீங்க, வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதை முடிச்சுட்டு நேராக ஜிம்முக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுன்னு சுற்றி சுற்றி சாயந்தரம் 6-7 மணிக்கு தான் வீட்டுக்கே போகிறது. எப்பயுமே சரி, 2 வருஷமுமா அதே கதை, அதே ரொட்டீன் தான். இந்த 2 வருஷமாகவும் இதே மாதிரி ஓடிச்சு. ஒரு சமயம் புதுசாக போன அன்னைக்கு எனக்கு சொன்னாங்க, ரூட்டு தெரில, மறந்து போச்சு. அந்த வந்த ரூட்டு ஏதோ ஒரு ரூட்டில் நான் வந்த புதுசில் மறந்து போச்சு, எனக்கு ரூட்டு தெரிலையா. நான் சொன்னேன், எனக்கு ரூட்டு தெரில, லொக்கேஷன் போட்டு கூட அப்படின்னு. எனக்கெல்லாம் தெரியாது, நீ தானே டிரைவரு, நீனே பார்த்துக்கோ, நீனே போவா அப்படி இப்படி. எனக்கா வந்துச்சு ஆத்திரம். அப்புறமா சொன்னேன், ஆனால் மாஃபி சுகலாதா இந்த அப்போ சொன்னது, எனக்கு வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் ஊருக்கு போகிறேன், இந்த சாவியை கொடுன்னு சொல்லி நடு ரோட்லேயே வண்டியை நிப்பாட்டிட்டு ஓரம் கட்டிட்டு சாவியை கொடுத்தேன். கொடுத்த உடனே கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால், சரி வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போவோன்னு சொல்லிட்டு வண்டியை நேராக வீட்டுக்கு விட்டேன். அப்புறம் அவங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டான். அவங்க அப்பாட்ட போய் சொன்னதுக்கு, சரி நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீ எது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாத, ஏதோ வந்தால் என்கிட்ட சொல்லு, என் மகள்கிட்ட நீ பேசாத அப்படி இப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அது ஓடிச்சு மக்களை. ஒரு 3-4 மாதம் கரெக்டாக ஓடிச்சு, எந்த பிரச்சனை பண்ணாமல் ஓட்டிக்கிட்டே இருந்தேன். அவங்களும் எந்த பிரச்சனையும் பண்ணலை. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் பழையபடி கதவை திறடின்னு ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓட்டினேன். கடைசியில் ஓட்டிட்டு அப்புறம் என்ன ஆச்சு, சரி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஊருக்கு போயிட்டு வரோன்னு சொன்னால் தான் இவ என்னை விடுவா, வரலன்னு சொன்னால் விடமாட்டா. அப்படி ஒரு கேரக்டரு, அப்படி ஒரு இது. சரின்னு சொல்லிவிட்டு வரியா வரலையான்னு என்னை கேட்டா. நான் வரேன் வரேன்னு சொல்லிவிட்டு எனக்கு எக்ஸிட் அடித்து, சாரி எக்ஸிட் இல்லை, லீவு பேப்பர் லீவை கொடு. அப்பயும் பாருங்கள், லீவு கொடுத்துப்புட்டு எல்லா வீட்லேயும் வந்து டபுள் டிக்கெட்டு போடுவாங்க. இவளுக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம வரமாட்டோம்னு இவளுக்கும் தெரிஞ்சு போச்சு, நமக்கும் தெரிஞ்சு போச்சு. சரின்னு லீவு டிக்கெட்டு ஒரு டிக்கெட்டு மட்டும் தான் போட்டால், இன்னொரு டிக்கெட்டு போடல. நான் அப்போ என்ன நினச்சேன், ரைட்ரா செம்ம நமக்கு வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு கரெக்டாக 3 மாதம் லீவு கொடுத்தாங்க. லீவு கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு ஊரில் இருக்கும்போது ஃபோன் அடித்தாங்க, வரியா வரலையான்னு. நான் வரல அப்படின்ட்டேன். எனக்கு எக்ஸிட் அடிச்சிரு அப்படின்னு. எக்ஸிட் அடிக்கலை எனக்கு. எக்ஸிட் அடிக்காமல் லீவ் பேப்பரை மட்டும் அடித்த மாதிரி கொடுத்துட்டேன். லீவ் பேப்பர் அடித்தா நம்ம என்ட்ரி பேப்பர், நம்ம திரும்ப வந்து சவுதிக்கு என்ட்ரி ஆக முடியாது. அப்போ வந்து ரூல்ஸ் என்னென்னமோ மாதிரி இருந்துச்சு. ஆமாம், 3 வருஷத்துக்கு சவுதிக்கு என்ட்ரி ஆக முடியாது. சரி நம்ம இந்த வீடு பிடிக்கலன்னா நம்ம வேறு வீட்டுக்கு போகலான்னு நினச்சி நம்ம போய் பார்த்தா நம்மளுக்கு எக்ஸிட் அடிக்கலை, நம்மளை அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, சவுதிக்கு திரும்ப வர முடியல. 2017 இருந்தேன்னா 2020, ஆமாம் 2019 கடைசி டிசம்பரில் தான் நான் வந்தேன். அந்த மாதிரி 2020 ஜனவரி. அப்புறம் வந்து ஊரில் 2-3 வருஷம், 2 வருஷம் இருந்தேன். 2 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப 2021 கொரோனா முடிஞ்சு திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தேன். இது வந்து பார்ட் 3ல் வரும். இந்த கதையை கேளுங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகும் இந்த கதை. சரிங்களா? நம்ம பார்ட் 3ல் பார்க்கலாம்.